அந்த கன்னு என்ன கன் சார்? பீகார் கன்னா சார்? எப்படி?
அது பார்த்தா அந்த மாதிரி தான் தெரியுது, கண்ட்ரி மேட் பிஸ்டல் மாதிரி தான் தெரியுது.
எவ்வளோ டீம் இருந்தாங்க சார்?
இப்போ அவங்க ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க சார்? அவங்க ஃபேமிலிலாம் வந்துருக்காங்க சார்?
ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன், வராங்க, பாடி வாங்கிட்டு போகிறாங்க.
வெளிமாநிலத்தில் வரக்கூடிய கொள்ளையர்களுக்கு
சார், இப்போ இந்த வெளிமாநில கொள்ளையர்கள் வந்து இப்போ வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. இது மாதிரி சென்னையில் உள்ளவங்க செயின் பறிப்பில் ஈடுபட்டால் என்கவுண்டர் செய்யப்படுவார்களா?
என்கவுண்டர் நம்ம ஒன்றும் திட்டமிட்டு பண்ணுறது இல்லையங்க. நீங்கள் அப்படி பண்ண மாதிரி கேட்குறீங்க.
அந்த குழந்தை இப்போ
தொடர்ந்து ரவுடிகளுக்கு அவங்க புரிகிற மொழியிலே பாடம் நடத்துறது.
Next question.
Sir குழந்தைகள் வந்து அந்த
sir, நேற்று
அவர் ஏதாவது என்னை சிக்கலில் மாட்டணும்னு இருக்கிறார்.
குழந்தை வந்து அந்த கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு புகார் இருக்கு. அந்த மனைவி பேட்டி கொடுத்தாங்க. அவங்க குழந்தை வந்து அவங்க சேஃபாக அவங்க இருக்கா இல்லையா?
இல்லை, அதான் அது அவங்களுக்குள்ள ஒரு எம்ஓஇ இருக்குது, அதுபடி அது என்னென்னு செக் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு தான் அந்த டிசி கிரைம் அகேன்ஸ்ட் உமன் கிட்ட போட்டு.
நேற்று இந்த தரமணி பாலிடெக்னிக்கில் எஸ்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த போலீஸையும் அவங்களும் ரொம்ப அந்த வீடியோலாம் வெளியே வந்துச்சு. அது ஏதாவது என்கொயரி போயிட்டு இருக்குங்களா?
உங்கள் ஒப்பீனியன் என்னது? போலீஸ் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு
என்னுடைய ஒப்பீனியன், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
யார் மேலே
எஸ்எஃப்ஐ பண்ணியிருக்கோமா சார்?
எடுத்துருவோம்? இல்லை, போடணும், நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, அதில் இன்சிடென்ட் நடந்தது சார். இவங்க சொல்கிற அலிகேஷன்ஸ் நடந்துச்சு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து
அதையுமே இப்போ என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஆரம்ப ஸ்டேஜில் சொல்ல வேணான்னு பார்க்குறேன். அந்த ஆங்கிளில் ரெண்டு பாதிக்கப்பட்டான்னு சொன்ன அந்த பெண்கள்கிட்டையுமே நம்ம team crime against women and சில்ட்ரனோட team பேசிட்டாங்க, விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விசாரிச்சுட்டு சொல்கிறோம்.
அதில் வந்து உள்ளார ஏர்போர்ட்டில் போகும்போது அவங்களோட ஐடி சரியில்லைன்னாங்க. இவங்க எல்லாமே ஃபேக் ஐடியா சார். இவங்க எல்லாமே வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, மொத்தம் 3 பேர் போகிறானுங்க இல்லையா?
ஓகே.
அதில் 2 பேருக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஒருத்தன் போகிறான் இல்லையா, 2 பேர் சேர்ந்து டிக்கெட் எடுக்கும்போது ஒருத்தன் ஐடி சரியில்லைன்னு அவன் போய் இன்னொரு கவுண்டர்ல டிக்கெட் எடுக்க நிற்கிறான். அவனை தான் நம்ம பிடிக்கிறோம்.
இல்லை, எல்லாமே ஐடி வந்து ஒரிஜினல் ஐடி தான் யூஸ் பண்ணுறாங்களா சார்?
அவனுக்கு ஆதார் கார்டு இருக்குது நம்மகிட்ட, அது ஒரிஜினல் என்னன்னு செக் பண்ண சொல்லியிருக்கோம்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வேறு எதுவும் டெவலப்மெண்ட் இருக்கா சார்?
சார், சென்னை
அண்ணா பல்கலைக்கழகம்.
இது முடிஞ்சிருச்சா?
ஞானசேகரன் விவகாரம், ஞானசேகரன் விவகாரம் தான்.
எதுங்க?
ஞானசேகரன் விவகாரம் பற்றி வேற ஏதாவது?
அதுதான் எஸ்ஐடி விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க இல்லையா?
ரெண்டு கேஸ்லேயும் போட்டாங்க.
இது தெரிஞ்ச ஒரு கேஸில் போட்டிருக்கிறாங்க, இன்னொரு கேஸ் விசாரணையில் இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.